கேள்வியெல்லாம் உங்ககிட்ட கேட்டாங்க. எதுக்கு ஒரு ஆறு மணி நேரம் ஸ்டேஷனில் உங்களோட உடல்நிலை தெரியும், நீங்கள் கேரிங்காக இருக்கீங்கன்னு தெரிஞ்சுமா?
என்னம்மா ஜாய் வசமாக மாட்டிக்கிட்ட போல இருக்குது. நண்பர்களே, நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், இந்த மாதம்பட்டி ரங்கராஜ் கேஸில் வந்து ஜாய் மேலே வந்து எனக்கு ஒரு பெரிய டவுட் இருக்குது. ஏன்னா ஒருத்தவங்க வந்து தன்னோட ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படுத்தணும், தன்னோட குழந்தைக்கான நீதி வேணும்னா அவங்க முதல்ல போயிருக்க வேண்டியது கோர்ட்டுக்கு. அவங்களோட மொத்த ஆதாரங்களையும் கொண்டுட்டு அவங்க கோர்ட்டுக்கு போய் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி அந்த கேஸ் மூலமாக வந்து அவங்க வந்து ஒரு தீர்வை கண்டிருக்கலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவங்க வந்து அந்த ஜீவனாம்சம்,
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குழந்தைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன்னா இப்போ டெலிவரி.
அதாவது இவர்கிட்ட இவர் வந்து விட்டா போதும்னு சொல்லி ஜீவனாம்சம் கொடுக்கணுங்கிறதுக்காண்டி தான் இவங்க இந்த வேலையை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து நிறைய பேரோட உமாபதி மற்றும் சீனியர் ஜேர்னலிஸ்ட் அவர், அது போக இன்னும் நிறைய சேனல்ஸில் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த பொண்ணு வந்து ரொம்பவே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கேஸை தான் கொண்டு வந்திருக்கு. அதுவும் இதை வந்து பப்ளிக் பிளேஸுக்கு கொண்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து குடும்ப சண்டை, ஃபேமிலி கோர்ட்டுக்கு கொண்டு போயிட்டு இதை வந்து தீர்த்திருக்கலாம். ஆனால் இந்த பொண்ணு வந்து டிஜிபி அலுவலகத்தில் போய் புகார் கொடுக்குது, ப்ரெஸ்ஸை சந்தித்து ப்ரெஸ் மீட் கொடுக்குது, இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டு அதை பப்ளிசிட்டி பண்ணுது. அது போக அவரோட பேரை வந்து ஸ்பாயில் பண்ணுது. அதாவது இப்போ ஒரு பெரிய மனுஷன் என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரி விஷயம் வெளியில் வரும்போது அவங்க பேர் ஸ்பாயில் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க வந்து அந்த செட்டில்மெண்ட்டுக்கு ஒத்துக்கிடுவாங்க. ஸோ ஸ்ட்ரைட்டாக போனாச்சுன்னா அந்த செட்டில்மெண்ட் நடக்குமான்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி போனால் செட்டில்மெண்ட்டு கண் கண்டிப்பாக முடிஞ்சிடும். ஓகே, நம்ம பேர் கலங்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜாய் கிறிஸ்டலா எனக்கு வந்து மாதம் ஆறரை லட்சம் ரூபாய் வந்து இழப்பீடாக அவர் தரணும், ஜீவனாம்சமாக தரணும் அப்படின்னு சொல்லி கேஸை இது பண்ணியிருக்காங்க தேசிய மகளிர் ஆணையத்தில். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து நம்ம வந்து போகிறோம், அவர் கூட வந்து இவங்க வாழ்கிறாங்க, பிடிக்கலை, அவர் விலகி போயிட்டாரு. இவங்களும் வந்து அந்த வாழ்க்கை வேண்டான்னு சொல்லி தான் ரொம்ப நாள் இருந்திருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் நடந்தது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் அவர் மனைவியோட சந்தோஷமாக இருக்காருன்னு தெரியும் போது அவர் சந்தோஷத்தையும் கெடுத்து, நான் வந்து எனக்கு வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு பணம் இவருக்கு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக, அதாவது இவங்க கர்ப்பிணியானாங்க, எல்லாமே இவங்களுக்கு தெரியும். அவர் பிரிந்து போனதும் இவங்க வந்து அந்த குழந்தைக்கு அவர்கிட்டயே டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி, எனக்கு இல்லை அவருக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க மூலமாக எனக்கு இவ்வளோ மாதம் ரூபா இவ்வளோ ரூபா கொடுக்கணும், இல்லைன்னா நான் வந்து கோர்ட்டுக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தா அந்த ஆளே வந்து கொடுத்துருப்பாரு. ஏன்னா அந்த ஆளே ஒரு இது வந்து ஒரு அவருக்கு ஒரு அவரோட பேருக்கு வந்து ரொம்பவே களங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ அந்த ஆள் கொடுத்துருப்பாரு. இது வந்து பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நான் இதை நீ கொடுக்கல அப்படின்னா நான் என்ன பண்ண என்ன பண்ணுவேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டணும்ல, அதுக்காக தான் இந்த ஜாய் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா உடனே போயிட்டு ஒரு கே டிஜிபி அலுவலகத்தில் ஒரு புகாரை கொடுத்து தே கோர்ட்லேயும் கேஸை ஃபைல் பண்ணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் மாதம்பட்டியாக வந்து என்னோடய பேருக்கு களங்கம் ஏற்படுத்துகிறாங்கன்னு சொல்லி ஒரு கேஸை போட்டு, அதுக்கப்புறம் வந்து தேசிய மகளிர் ஆணையத்துலேயும் ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணி இவ்வளோ தூரம் வந்து இவரை வந்து அதாவது தெருவுக்கு முச்சந்திக்கு இழுத்துட்டாங்க. முச்சந்திக்கு இழுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து ஜீவனாம்சம் வேணும் அப்படின்னு சொல்லி கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னா, அட் the final என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் வந்து ஜீவனாம்சம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி தான் முடியும். ஓகேவா? ஏன்னா அந்த பொண்ணு உங்கள் கூட வாழ்ந்திருக்கு, அஃபிஷியலாகவும் அன்அஃபிஷியலாக வாழ்ந்திருக்குங்கிறத நீங்கள் ஒத்துக்கிட்டு அவர் ஒத்துக்கிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக ஜீவனாம்சம் கொடுத்தாகணும். அந்த ஜீவனாம்சம் கொடுக்குற கேஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே தப்பு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பொண்ணு வந்து சொல்லுது எனக்கு பணம்லாம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியில் அந்த பொண்ணு பேசியிருந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனக்கு பணம் முக்கியம் இல்லை, நான் வந்து என்னோடய குழந்தைக்கு ஒரு நீதி வேணுங்கிறதுக்காண்டி தான் வர்றேன்னு. அப்போது இப்போ மாதம் ஆறரை லட்சம் ரூபாய் யாருக்காக நீங்கள் கேட்குறீங்க? இவ்வளோ தூரம் பண்ணிட்டு திரும்ப அவர் உங்கள் கூட வந்து வாழ்வாருங்கிறது எந்த வகையில் வந்து நீங்கள் நம்புறீங்க? அதாவது ஒருத்தரை கேவலப்படுத்துகிற வரைக்கும் கேவலப்படுத்தி அவங்கள முச்சந்தில நிறுத்தி அவங்கள கேவலப்படுத்தி எல்லாம் பண்ணி அவங்க வந்து உங்கள் கூட வாழுவாங்க அப்படின்னு நீங்கள் எப்படி நம்புறீங்க? நம்ம உண்மையிலே ஒருத்தர் மேலே அன்பு வச்சுருந்தோம்னா அவங்கள கேவலப்படுத்தாமல் அமைதியாக இருந்து ஓகே என்னைக்காவது ஒரு நாள் அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்து நம்ம கூட வந்து வாழுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் அதையும் கெடுத்து அவங்கள வந்து முச்சந்தியில் நிறுத்திட்டீங்க. அவரை அவர் இனிமேல் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஜாய், உங்களோட முகம் என்ன, நீங்கள் எதற்காக இவ்வளவும் பண்ணீங்க அப்படிங்கிறது வந்து கிளியர் அண்ட் கட்டாக தெரிஞ்சிருச்சு. So this is Joy Crizilda's plan. ஆரம்பத்துலேருந்து இந்த பிளானில் தான் இவங்க இருந்திருக்காங்கிறது இப்போ முழுசாக தெரிஞ்சு போச்சு. ஸோ நண்பர்களே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, தொடர்ந்து நம்மளுடைய இணைந்திருங்க. நன்றி.